இல்லாத ஞானப்பால். இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் தன்னுடைய அழகு போயிரும் சொல்லி என்ன பண்றாங்க? தாய்ப்பால் கொடுக்கிறது. ஏன்? வாடகை தாயை வச்சு குழந்தை பெக்குறாங்க. இதெல்லாம் நடக்குது நாட்டுல, எங்கேயோ நடக்கிறத சொல்லல. தன்னுடைய அழகு போயிரும் சொல்லி என்ன பண்றாங்க? இன்னொருத்தவங்களோட கருப்பையை வாடகைக்கு எடுத்து அங்க குழந்தையை வளர்க்குறாங்க. தாய்ப்பால் கொடுத்தா எங்க என்னுடைய அழகு போயிருமோன்னு சொல்லிட்டு புட்டிப்பால் கொடுத்து வளர்க்குறாங்க. இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தகப்பன் அப்படிப்பட்டவர் அல்ல. தன்னை கசக்கி பிழிந்து அவருடைய ரத்தத்தையே நமக்கு தாய்ப்பாலாக கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. அவரை முற்றிலும் கசக்கி பிழிந்து, சிலுவையில கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, முற்றிலும் கசக்கி பிழிந்து. நீங்க ஏசாயா அதிகாரம் 53ல வாசிங்க அப்படின்னா, அவருடைய முகம் ரூபம் இல்லாம இருந்தது. அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு அழகில்லாமல் இருந்தது. அதே நீங்க உன்னத பாட்டுல எல்லா இடத்துலயும் வாசிச்சீங்கன்னா, அவர் சௌந்தரிய புருஷன். அவர் எப்படி இருப்பாரா? லீலி புஷ்பங்களுக்குள் வாசம் பண்ணுகிறவர், அவ்வளவு அழகானவர். அவருக்கு ரூபம் இல்லாமல் போயிடுச்சு. எதனால? உங்களுக்கும் எனக்கும் இந்த தாய்ப்பாலாக இந்த வார்த்தையை கொடுப்பதற்கு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து அந்த வார்த்தை மாம்சமாகி இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்காகவே அவர் கசக்கி பிழியப்பட்டார். தன்னுடைய அழகு போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய சரீரம் ஒடுக்கப்பட்டாலும் பரவாயில்ல, அநேகருக்கு வார்த்தையை கொடுக்க வேண்டும், அநேகருக்கு ஜீவனை கொடுக்க வேண்டும் என்று சிலுவையிலே தன்னுடைய மொத்த ரத்தத்தையும் சிந்தினார். ஹல்லேலூயா. அந்த ரத்தத்தை தான் இன்னைக்கு நம்ம திருவிருந்தா என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு ஏதோ பாஸ்டர் கடையில இருந்து வாங்கிட்டு வந்த ஜூஸோ இல்ல திராட்சையை புளிச்சு கொடுக்குறாங்களோ அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். அது இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காகவும் தன்னுடைய அழகு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி பிழிந்து எடுக்கப்பட்ட ரத்தத்தை நாம் குடிக்கிறோம். ரத்தத்தை குடிக்கிறோமா? ஆமா. ஏன் அந்த ரத்தத்தை நாம் பருகிறோம் அப்படின்னா, நீங்கள் மாசம் மாசம் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள உட்கொள்ள உட்கொள்ள நமக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு கெட்ட சுபாவங்கள் அழிந்து கொண்டே இருக்கும். நமக்குள்ள இருக்கிற ஜென்ம சுபாவங்கள் என்ன பண்ணிட்டே இருக்கும்? அழிந்து கொண்டே இருக்கும். நமக்குள்ள இருக்கிற ஜென்ம சுபாவம் ஒரு நாள்ல வந்தது இல்லைங்க, பல வருடங்களாக நமக்குள்ள என்ன பண்ணிட்டே இருக்கு? வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு டாக்டர் நீங்க சுகர் இருக்குன்னு போனீங்கன்னா அந்த டாக்டர் என்ன கேட்பாங்க உங்கள்கிட்ட? உங்க அப்பா அம்மாவுக்கு இருந்துச்சா? உங்க தாத்தா பாட்டிக்கு இருந்துச்சா? கேட்பாங்களா? கேட்பாங்க. எதனால? அதனுடைய அந்த ஜீன், அந்த அதே ரத்தம் நமக்குள்ள என்ன பண்ணுது? வருது. இன்றைக்கு நமக்குள்ள இருக்கிற ரத்தம் புதுப்பிக்கப்படும்படிதான் இந்த திருவிருந்து. நீங்கள் குடிக்கும் பொழுது இதை சும்மா ஏதோ திராட்சை ரசம் நீங்க நினைக்காம, இயேசு கிறிஸ்து எனக்காக சிந்தின ரத்தம் நீங்கள் உணர்ந்து குடிக்கும் பொழுது, விசுவாசித்து குடிக்கும் பொழுது, உங்களுக்குள்ள ஒவ்வொரு மாதங்களும் அது என்னவாகிட்டே இருக்கும்? மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அந்த மாற்றங்கள் உங்களை மறுரூபப்படுத்தும். ஹல்லேலூயா. அந்த மறுரூபப்பட்டா மட்டும்தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும்.